கர்த்தர் பெயரை வைத்து வெளிப்படையான மோசடி நடந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் ஒரு நீண்ட பதிவை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல போட்டிருக்காரு. சமீபத்தில் கூட பால் தினகரனின் மனைவி Evangeline பேசிய வீடியோ கேலிக்குள்ளானதை அடுத்து அது தொடர்பான ஒரு கடுமையான பதிவை வெளியிட்டிருந்தாரு. இந்த நிலையில தான் மீண்டும் இது போன்ற விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய இன்னொரு வீடியோவை குறிப்பிட்டு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் பேசும் ஒரு பெண் ஜெபக்கூட்டத்தில் பங்கேற்றவர்களின் நகைகளை எல்லாம் கேட்டும் 6 மாதத்துல தேவன் டபுளாக தருவார்ங்கிற ரீதியில பேசக்கூடிய காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. இதுக்கு தான் ஜேம்ஸ் வசந்தன் பதில் கொடுத்திருக்காரு. இந்த அம்மா மேல வர்ற கோபத்தை விட அங்க உட்கார்ந்துகிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க இல்லையா, அங்க ஒரு கூட்டம், அதுங்க மேலதான் அதிகமா கோபம் வருது. இதுங்க தான் இந்த மாதிரி ஏமாத்துக்கார பசங்களை வளர்த்து விடுதுங்க. இந்த அம்மா இப்படி பேசுறதுக்கு காரணம் சில நட்சத்திர சுவிசேஷகர் தான். அவங்க அப்படி பேசுனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப பிரபலம் ஆயிட்டாங்க. அதனால மக்கள் இப்படி பேசுறவங்களை தான் ரொம்ப விரும்புறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மோசடிகளை வெளிப்படையாகவே உரிமையோட செய்ய தொடங்கிட்டாங்க. இதுல வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, கர்த்தருடைய பெயரையும் வேத வசனங்களையும் இந்த கொள்கையில சேர்த்துக்கிறது தான். பிற நம்பிக்கைகளிலிருந்து உண்மையான மனமாற்றத்தோடு வருகின்ற பலரும் இதை நம்பி மோசம் போறது அதை விட வேதனையா இருக்கு. அரசியல்ல தான் ஏமாத்துக்காரங்களை பார்க்குறோம் அப்படின்னா கிறிஸ்துவத்திலும் அவங்களையே மிஞ்சிடுறாங்க. இதை தமிழ்நாட்டில் தொடங்கி வைத்தது யார் என்று நம் அனைவருக்குமே தெரியும் அப்படின்னுட்டு காட்டமா பேசியிருக்காரு. இதற்கு முன்பாக கிறிஸ்துவ போதகரான பால் தினகரனின் மனைவி Evangeline பேசிய வீடியோவை குறிப்பிட்டும் கூட ஒரு கடுமையான பதிவை போட்டிருந்தாரு. அது பற்றியும் பார்க்கலாம். சமீபத்தில் பால் தினகரனின் மனைவியான Evangeline பேச்சு கேலிக்கு உள்ளான நிலையில இது குறித்து ஜேம்ஸ் வசந்தன் தன்னுடைய Facebook பக்கத்துல பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காரு. Evangeline paul dinakaran ஒரு வீடியோவில் தங்கள் குடும்பம் கனடாவில் இருந்த போது அதிகமாக கஷ்டப்பட்டதாகவும் அந்த நேரத்தில் சொந்த வீடு இல்லாம அங்கு ஒரு ஹோட்டலில் வாடகைக்கு ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். ஆனா தாங்கள் செய்த பிரேயர் காரணமாகவும் தங்களுக்கு கடவுள் ஒரு சொந்த வீடு வாங்கும் அளவுக்கு வசதிகள் கொடுத்தாருனும், அதே போல இரவு நேரத்துல தன்னுடைய கனவுல ஒரு தேவதை வந்து உனக்கு என்ன car வேண்டும் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போதுதான் தன்னுடைய வீட்டில இருந்த car புக்லெட் புத்தகத்துல இடம் பிடித்திருந்த ஒரு போட்டோவை காட்டி இந்த car தான் வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்களாம். பிறகு அந்த தேவதை போயிடுச்சு. அடுத்த நாள் தான் தூங்கி எழுந்ததுமே தன்னுடைய கணவர் paul dinakaran உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு தேவதை கேட்ட மாதிரி கேட்டாராம். அப்படியாகத்தான் தாங்கள் கனடாவில் இருக்கும்போது தங்களுக்கு கடவுள் வீடு வாங்குவதற்கும் car வாங்குவதற்கும் ஆசீர்வாதம் செய்தார் அப்படின்னு பேசியிருந்தாங்க. இந்த வீடியோ இணையதளத்துல அதிக அளவில் விமர்சிக்கப்பட்டு வந்த நிலையில இது குறித்து ஜேம்ஸ் வசந்தன் தன்னுடைய Facebook பக்கத்துல பல கேள்விகளோடு இருக்கக்கூடிய ஒரு நீண்ட பதிவு வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமதி Evangeline paul dinakaran அவர்களுக்கு அண்மையில் நீங்கள் பேசியிருந்த ஒரு காணொலி என் கவனத்துக்கு வந்தது. இந்த குறிப்பிட்ட காணொலி கிறிஸ்துவர் மட்டுமல்லாது பலரது கவனத்தையும் ஈர்த்தது. ஆனால் அது நேர்மறையான காரணத்துக்காக அல்ல, ஏளனத்துக்கும் நகைப்புக்கும். இந்த கேலியும் கிண்டலும் உங்களை பற்றியோ உங்கள் குடும்பத்தை பற்றியோ தனிப்பட்ட விதத்தில் இருந்திருந்தால் என்னை ஒன்றும் பாதித்திருக்காது. உங்களுக்காக கொஞ்சம் பரிதாபப்பட்டுவிட்டு என் வேலையை பார்த்திருப்பேன். ஆனால் அது ஆண்டவரையும் ஒட்டுமொத்த கிறிஸ்துவ சமூகத்தையும் தவறாக காட்டியதால் இந்த பகிர்வு.
உங்கள் குடும்பம் எவ்வளவு செல்வாக்கான குடும்பம் என்பது உலகத்துக்கே தெரியும். புகழிலும் பேரிலும் மட்டுமல்ல, பணத்திலும் சொத்திலும் தான். பல்லாயிரக்கணக்கான கோடிகளுக்கு நீங்கள் அதிபதி என்பது ஊரறிந்த ரகசியம். உங்கள் மாமனார் காலத்திலிருந்து இன்று உங்கள் பேரப்பிள்ளைகள் வரை அனைத்து பேரும் எப்படி செல்வ செழிப்பில் திளைக்கிறார்கள் என்பது மறைக்கவே இயலாத உண்மை. உலக பணக்காரர் பட்டியலில் ஏன் உங்கள் குடும்பத்தின் பெயர் வருவதில்லை என்று நாங்கள் வியப்பதுண்டு. உங்கள் குடும்பம் எதற்கு எப்படி கனடா நாட்டுக்கு சென்றது? அந்த குடியுரிமை எப்படி வாங்கினீர்கள்? பின்பு எதற்காக எப்படி அமெரிக்காவிற்கு மாற்றலாகி சென்றீர்கள்? இன்று டெக்சாஸ் மாநிலத்தில் டல்லாஸ் நகரத்தில் எவ்வளவு பெரிய வீட்டை வாங்கி குடியிருக்கிறீர்கள்? வெளிநாட்டுக்கு குடிபெயர்ந்த செய்தியை எவ்வளவு ரகசியமாக பல ஆண்டுகள் ஒளித்து வைத்திருந்தீர்கள்? அவர்களுக்கு தெரிந்தால் உங்களின் பல கோடி ரூபாய் வருமானம் போய்விடும் என்பதால் அதிக படிப்போ உலக அறிவோ இல்லாத பல லட்சம் பாமர விசுவாசிகளை எப்படி இங்கிருப்பது போலவே ஏமாற்றி வந்தீர்கள் என்பவை போன்ற பல தகவல்களை மேல்மட்ட கிறிஸ்துவர் அறிவர். இந்த சூழலில் நீங்கள் எப்படி ஒரு வீடு கூட இல்லாமல் ஹோட்டலில் தங்கியிருந்தோம் என்று நடிகையர் திலகம் அவர்களின் திறமையை மிஞ்சக்கூடிய விதமாக குரலை தாழ்த்தி உதடுகள் துடிக்க வரும் கண்ணீரை அடக்க முயல்வது போலவெல்லாம் ஒரு சாகசம் செய்திருக்கிறீர்கள். ஒரு வீடு இல்லாமல் இத்தனை குடும்ப உறுப்பினர்களையும் அழைத்து கொண்டு போய் கனடா நாட்டில் ஒரு நட்சத்திர விடுதியில் நாட்கணக்கில் தங்கியிருக்கக்கூடியவருக்கு எவ்வளவு பண வலிமை இருக்கும் என்று கொஞ்சம் அறிவு உள்ளவன் கூட யோசிப்பான் என்று உங்களுக்கு தோணவில்லையா? இவ்வளவு அப்பட்டமாக பொய் பேசினால் அசிங்கமாகி விடுமே என்று கூட உங்களுக்கு சிந்திக்க முடியவில்லையா? எதற்காக இந்த தேவையில்லாத பொய் நாடகம்? அதுவும் இத்தனை ஆண்டுகள் கழித்து. வேதத்தில் இருக்கக்கூடிய நல்ல செய்திகளை மட்டுமே நீங்கள் பேசினால் போதும். உங்களுடைய பொய் சாட்சிகள் வேண்டாம். வீடு வாங்கிய கதையும் car வாங்கிய கதையும் இந்த அம்மா விடுற கதையையும் கேட்க கேட்க கொதிக்கிறது என்று பல கிறிஸ்துவ விசுவாசிகள் புலம்புகிறார்கள். தமிழ் கிறிஸ்துவ சமூகமே அவமானத்தில் குறுகி நிற்கிறது. உங்கள் குடும்பத்தின் உண்மையான பின்னணியை அக்குவேர் ஆணிவேராக பட்டியலிட காத்திருக்கின்றனர் பலர். அது கிறிஸ்துவையும் கிறிஸ்துவத்தையும் மட்டுப்படுத்திவிடும் என்கின்ற ஒரே காரணத்துக்காக அமைதி காக்கின்றனர். கிறிஸ்துவத்தை கேலி கூத்தாக்க முயல்கின்ற பல கோமாளிகளின் கூட்டத்திற்கு தலைமை தாங்க உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. நற்செய்திகளை பரப்ப வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் ஏன் இப்படி பொய் செய்தியை பரப்பி பணம் பறிக்க முயற்சி செய்கிறீர்கள்? மூத்த தினகரன் ஐயா தொடங்கிய அந்த நல்ல பணியை உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஊழியத்தை கொஞ்சமேனும் உண்மையுடன் மனசாட்சியுடன் செய்ய முயற்சி செய்யுங்கள். இருக்கின்ற பணம் போதும். இதற்கு மேலும் ஏன் இப்படி வெறி பிடித்து அலைகிறீர்கள்? மக்களின் சாபத்திலிருந்து கூட நீங்கள் தப்பித்து விடலாம். ஆண்டவரின் சினத்துக்கு ஆளாகி விடாமல் கொஞ்சம் திருந்தி செயல்பட பாருங்கள். பலர் இன்னமும் உங்களை நம்புகிறார்கள். அவர்களை பார்த்து பரிதாபப்படுவதா, உங்களை நினைத்து வேதனைப்படுவதா என்று புரியவில்லை அப்படின்னு பதிவிட்டிருக்காரு.